கர்த்தருடைய நாம மகிமைப்படுவதாக. நான் உங்கள் சகோதரி மெஸ்ஸி தவராஜ். கர்த்தர் இன்றைக்கு நமக்கு தருகிற வசனம் யோசுவா 1:11. இன்னும் 3 நாளைக்குள்ளே இந்த யோர்தானை கடந்து போவீர்கள் என்று சொல்ல சொன்னான். யோசுவா ஜனங்களின் அதிபதிகளை பார்த்து, உங்கள் தேவனாகிய கர்த்தர் உங்களுக்கு சுதந்திரிக்க கொடுக்கும் தேசத்தை நீங்கள் சுதந்திரித்து கொள்ளும்படியா இன்னும் 3 நாளைக்குள்ளே இந்த யோர்தானை கடந்து போவீங்கன்னு சொல்ல சொல்கிறான். ஒருவேளை உங்களுக்கு முன்பாக புரண்டோடுகிற இந்த யோர்தான் போன்ற கண்ணீரின் பாதை, வேதனை, பிரச்சனைகள் இதையெல்லாம் எப்படி கடந்து போவேன், இதில் நான் அமிழ்ந்து விடுவனோ என்று சொல்லி நீங்கள் கலங்கி கொண்டு இருக்கலாம். கலங்காதீங்க. கர்த்தர் உங்களுக்காக ஒரு தூதனை அனுப்புவார். அவரால் கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை. நீங்கள் இந்த பிரச்சனையை தாண்டி வருவீங்க இன்னும் ஒரு சில தினங்களுக்குள்ளாக. அதற்கு அப்புறம் கர்த்தர் உங்களுக்காக வைத்திருக்கிற நல்ல பங்கு, நல்ல ஆசீர்வாதம் உங்களுக்காக காத்திருக்கிறது. கலங்காதீங்க. கர்த்தரால் கூடாத காரியம் மட்டுமில்லை. இந்த வார்த்தையை பிடித்து கொண்டு நீங்கள் ஜெபிங்க. கண்மூடித்தனமாக விசுவாசிக்கிற வேளையில் நீங்கள் இந்த அற்புதத்தை பெற்றுக்கொள்வீங்க. உடன்படிக்கை பெட்டியை சுமந்து வந்த ஆசாரியர்கள் கால்கள் அந்த தண்ணீர், யோர்தான் தண்ணீரில் பட்ட உடனே அந்த தண்ணீர் அப்படியே குவியலாக நின்றது. அதன் பிறகு ஆசாரியர்கள் உடன்படிக்கை பெட்டியோடு யோர்தான் நடுவில் நின்று கொண்டார்கள். அதன் பிறகு இந்த மக்கள் 3 நாளைக்குள்ளாக யோர்தானை கடந்து வந்தாங்க. யோசித்து பாருங்க, இப்படிப்பட்ட அற்புதம் இந்த காலத்தில் நடந்துச்சுன்னா ஆள் ஆளுக்கு ஒரு ஃபோன் எடுத்து வீடியோ எடுத்து அப்படியே ஒரு யூடியூப் சேனல் ஓப்பன் பண்ணி வெளியிட்டு கொண்டே இருப்பாங்க. ஆனால் தேவாதி தேவன் எவ்வளோ பெரிய அற்புதத்தை செய்திருக்கிறார். அதற்கு முன்பாக நம்முடைய கஷ்டங்கள், நம்முடைய துன்பங்கள் எல்லாம் அற்ப காரியம் இல்லையா? அவரால் கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை. இன்னும் ஒரு சில நாட்களுக்குள்ளாக, இன்னும் ஒரு சில மாதங்களுக்குள்ளாக உங்களுடைய கண்ணீரின் பாதை முடிய போகிறது. அது மட்டுமல்லாமல் அதன் பிறகு உங்களுக்காக ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை வைத்திருக்கிறார். விசுவாசித்து இந்த வார்த்தைகளை பெற்றுக்கொள்வோம். கர்த்தரால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை. ஆமென்.